Hello everyone, நான் உங்கள் Dr. Sayed Asarudeen, neonatologist plus
இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பர்பிங், அதாவது குழந்தைகளை வந்து எப்படி ஏப்ப விட வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்க்க போகிறோம். இப்போ இந்த அம்மா வந்து இந்த குழந்தைக்கு ஃபீட் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி பர்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். அதுபடி பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். தவறு இருந்துச்சுனாக்கும் அது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். கோருன் பிரெஸ்ட் ஃபீட் கொடுத்துட்டு இப்போ பர்ப் பண்ணணும். ரெண்டு பொசிஷன் இருக்குது. ஒன்று இந்த மாதிரி தோலில் போட்டு பர்ப் பண்ணுறது இருக்குது. பதட்டப்படுறாங்க. ஒரு பொசிஷன் இப்படி கழுத்தை வந்து, அதாவது அவங்க பொசிஷனில் இப்படி வச்சுருக்கிறது, கழுத்தை நேராக வச்சுருக்குறாங்க, அப்படி வைக்கக்கூடாது. பேபியை வந்து இப்போ அவங்க பர்ப் பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து மறுபடியும் அதை கரெக்ட் பண்ணுறேன். நீச்சே ராக்குன், நீச்சே ராக்குன். அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுடைய ஷோல்டரில் ஒரு துணியை போடாமல் பண்ணிட்டாங்க. আমি কি বললাম, দুটো வாட்ச் করুন। আপনার சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து அவங்கள ஏப்பம் விட வைக்கும்போது அவங்க வாமிட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் உங்கள் ட்ரெஸ்ஸு ஸ்பாயில் ஆகிடும். அதனால் இப்போ அகுன் துளுன் தோருன். இப்போ அப்படி பிடிச்சிக்கிட்டு এই হাতটা এখানে দিয়ে এরকম ধরুন, এরকম, হ্যাঁ பஸ். இந்த மாதிரி பெட்டக்ஸில் கை வச்சு சப்போஸ் பண்ணிக்கணும். அப்புறம் அவங்க பண்ணினதுக்கும் நான் பண்ணுறதுக்கும் பாருங்கள். ஸோ மூச்சு அடைக்காமல் இருக்கிறதுக்கு ஹெட்டு வந்து ஒரு சைடில் வச்சுருக்கிறேன். அவங்க வச்சுருக்கும் போது ஹெட்டு வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சு. ஸோ அது மூச்சு அடைக்கும். இப்போ இது வந்து மூச்சு அடைக்காது. ஸோ ஒரு பொசிஷன் இது. ஸோ இப்படி வச்சுக்கிட்டு எய்தர் நம்ம இப்படி டேப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு வாட்டியும் பேபி அப்படி இருக்கும்போது திருப்பி மறுபடியும் சைடில் கொண்டுகிட்டு வந்துடும் தலையை. நீங்கள் கரெக்டான பொசிஷனில் வச்சிங்கன்னாக்கும் எய்தர் இப்படி டேப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னாக்கும் আর আরেকবার ওটা করুন। ராக்குன்றாங்க. எய்தர் ஹத்தாச்சா எய்தர் இப்படி நீங்கள் வந்து கீழேருந்து இப்படி மெதுவாக டேப் பண்ணி இப்படி மேலே போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்படி ஜென்டிலாக ரப் பண்ணலாம் கீழேருந்து மேலே வரைக்கும். இது எவ்வளோ செகண்ட் பண்ணணும், எவ்வளோ நிமிஷம் வரைக்கும் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இது ஒரு பொசிஷன், ஓகேங்களா? பாருங்கள், அவங்களோட லெஃப்ட் ஹேண்டை வச்சு அவங்க அவங்களோட பட்டக்ஸை, பேபியோட பட்டக்ஸையும் பாடியையும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பேபி ஹெட்டு வந்து ஒரு சைடு வச்சுருக்கிறோம், அந்த ஷோல்டரில் வந்து துணி வச்சுருக்குறோம். இப்போ எய்தர் நம்ம இப்படி டேப் பண்ணி பண்ணலாம், இல்லைன்னா ரப் பண்ணலாம். ஓகேங்களா? இது ஒரு பொசிஷன். இது வந்து நின்றுக்கிட்டு பண்ணுறது. நீங்களும் நின்றுக்கிட்டு இருப்பீங்க, பேபியும் எரெக்ட் போஸ்டரில் இருக்கும். আরেকটা பொசிஷன்டா করুন. இப்போ பேபியையும் நீங்களும் உட்காந்துக்கிட்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். বসুন, নিয়ে বসুন, আপনি বসুন, আমি দিয়ে দিচ্ছি। இப்போ உட்காந்துக்கிட்டு எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபீடு கொடுத்துட்டாங்க. இப்போ துணி வந்து அவங்களோட ஷோல்டரில் இருக்குது. ஸோ அவங்க பாருங்கள், லெஃப்ட் ஹேண்டை வச்சு கழுத்தை எப்படி பிடிச்சிருக்கிறாங்கன்னு பாருங்கள். கழுத்தை இப்படி பிடிச்சிருக்கிறாங்க. நான் மறுபடியும் அதை உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பேபி எப்படி உட்காந்துருக்குது பாருங்கள். பேபி வந்து அம்மாவோட மடியில் உட்காந்துருக்குது. அம்மாவும் கம்ஃபர்ட்டாக அந்த சேரில் உட்காந்துருக்கணும். எய்தர் நீங்கள் இந்த மாதிரி கீழேருந்து மேலே வரைக்கும் ரப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டேப், இந்த மாதிரி டேப் பண்ணலாம். கீழேருந்து மேலே வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பண்ணலாம். இது எவ்வளோ நேரம் வரைக்கும் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா ஒரு நிமிஷம் வரைக்கும் பண்ணணும். ஒரு நிமிஷத்தில் ஒரு சில குழந்தைங்கள் வந்து ஏப்பம் விடுவாங்க, ஒரு சில குழந்தைங்கள் ஏப்பம் விட மாட்டாங்க. ஸோ நீங்கள் ஒரு நிமிஷம் வரைக்கும் பண்ணாலே போதும். இது எதுக்காக பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு வாட்டியும் அவங்க ஃபீட் பண்ணும்போது அவங்க ஏரை கொஞ்சம் ஸ்வாலோ பண்ணிடுவாங்க. காற்றை வந்து முழுங்குறனால வயிறு வந்து அவங்களுக்கு வந்து டிஸ்கம்ஃபர்ட்டாக பெருசாயிடும். அது அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். ஸோ அந்த ஏரை வந்து நம்ம வெளியாக்குறதுக்கு தான் நம்ம எப்படி பின்னாடி முதுகில் லேசாக தட்டுறோம். இப்போ இந்த ஏர் வந்து பாட்டில் ஃபீட் பண்ணுற பேபிக்கு அதிகமாகவே வரும். ஸோ நீங்கள் ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பேபி வந்து திடீர்னு சாப்பிட்றத நிறுத்திட்டாக்கும் இன்பிட்வீன் ஃபீடில் நீங்கள் இந்த மாதிரி பர்ப் பண்ணலாம். பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபீடை கண்டினியூ பண்ணலாம். இது பாட்டில் ஃபீடாக இருந்தாலும் சரி, பிரெஸ்ட் ஃபீடாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ஃபீடுக்கு அப்புறமும் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு நிமிஷம் நீங்கள் பர்ப் பண்ணணும். ஸோ ரெண்டு பொசிஷன் இருக்குது. ஒன்று நின்றுக்கிட்டு பண்ணுறது, இன்னொன்று உட்கார வச்சுக்கிட்டு பண்ணுறது. இப்போ எந்த பொசிஷனில் அவங்க வந்து பிடிச்சிருக்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன். আমার হাতে বেবিটা দিন, এই ওটা এখানে রাখো।
ரக்கும். அவங்க பண்ணின தப்பு என்னன்னா, ஸோ ரெண்டு பொசிஷன் சொன்னோம். ஒன்று தோலில் வச்சு பண்ணுறது. இந்த மாதிரி தோலில் துணியை போட்டுக்கணும். பேபியை ஜென்டிலாக நீங்கள் ஃபீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய பேபியை இந்த மாதிரி பொசிஷனில் வச்சுக்கிட்டு கையை இங்கே ஒரு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கழுத்து இப்படி இருக்குது. ஸோ ஒன்று இப்படி கீழேருந்து மேலே வரைக்கும் நீங்கள் ரப் பண்ணலாம், இல்லைனாக்கா கீழேருந்து மேலே வரைக்கும் இப்படி டேப் பண்ணலாம். ஒரு நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம். ரெண்டாவது பேபியை உட்கார வச்சுக்கிட்டு பண்ணுறது. ஏன்னா நீங்கள் இந்த ஷீட்டை வைக்கலனாக்கும் பேபி வந்து வாமிட் பண்ணுவாங்க, ஒவ்வொரு வாட்டி ட்ரெஸ் டேமேஜ் ஆகிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது எப்படி பண்ணுறதுன்னா, நீங்கள் பேபியை உட்கார வச்சு பண்ணணும். நல்லா பாருங்கள், யூ ஷேப்பில் வச்சுருக்கிறேன். இந்த யூ ஷேப்புக்குள்ளே தான் சின்ன போகணும். ஸோ சின்ன இப்படி பிடிச்சிக்கிட்டு, ஸோ இந்த துணியை நான் இப்போ அவங்களுடைய மடியில் வச்சுட்டேன், குழந்தையோட மடியில். ஏன்னா அவங்க வாமிட் பண்ணால் அது அவங்களுடைய பாடியை டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கணும். நான் வச்சுக்கிட்டு இப்படி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு, அதாவது என்னுடைய இந்த யூ ஷேப்பில் உள்ளது சின்னில் இருக்குது, இந்த இடம் செஸ்ட்டில் சப்போர்ட் ஆகிருக்குது. ஸோ இப்படி நீங்கள் கீழேருந்து மேலே வரைக்கும் ரப் பண்ணலாம், இல்லைனாக்கும் கீழேருந்து மேலே வரைக்கும் டேப் பண்ணலாம். ஒவ்வொரு ஃபீட்லேயும் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.